வெங்காயத்தாள் மாதிரி இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்க இந்த saree blouse, stone work saree ப்ளவுஸில் ப்ளவுஸ் தைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கா? ஈஸியாக நம்ம எப்படி தைக்கிறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. இது வந்து மைக்ரோ டாட்டு fuesing paper. இந்த fuesing paper வந்து உங்களுக்கு ஆன்லைனில் எங்கேயும் கிடைக்கும். டெய்லரிங் திங்ஸு எங்கெல்லாம் கிடைக்குமோ அந்த ஷாப்லலாம் கிடைக்கும். அதுவும் மொத்தமாக மொத்த விலைக்கெல்லாம் விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஷாப்லலாம் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா இந்த மைக்ரோ டாட்டு fuesing paper கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த டாட் டாட்டாக இருக்கிறதான் வந்து க்ளூ இருக்கிற இடம். இந்த க்ளூ இருக்கிற பகுதியை வச்சு நம்ம இந்த வெங்காயத்தாள் மாதிரி இருக்க பார்த்தீங்களா அந்த சாரீ ப்ளவுஸு, இந்த ப்ளவுஸை தச்சு எடுக்கிறதுக்குள்ளேயும் ரொம்ப பாடாக இருக்குது, அப்படி தானே? அப்போ இதில் வந்து அடியில் வச்சு இந்த மைக்ரோ டாட் fuesing பேப்பரை நம்ம அயன் பண்ணி தச்சு எடுத்தோம் அப்படின்னா கடையில் நம்ம வாங்குகிற ரெடிமேடு ப்ளவுஸ் மாதிரியே கச்சிதமாக சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம எப்போதும் போல் லைனிங்கை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸை வச்சு லைனிங் கட் பண்ணி எடுத்துப்போம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்துட்டு fuesing பேப்பரை வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. எப்போதும் போல் நம்ம எப்படி ப்ளவுஸ் கட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் மெயின் கிளாத்தில் எப்படி லைனிங் போட்டு கட் பண்ணுவோமோ அதே மாதிரி fuesing பேப்பரை போட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, fuesing paper நேராக போட்டிருக்கேன், முன்னாடி ஜஸ்ட் பட்டியே நேராக போட்டிருக்கேன். ஏன்னா இது நேர் கட்டிங். கிராஸ் கட்டிங்காக இருந்ததுன்னா நீங்கள் கிராஸாக போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது.
இந்த நைஸாக இருக்கிற துணியில் நம்ம தச்சு எடுக்கும்போது, தனியாக தச்சு எடுக்கும்போது ஃபினிஷிங் தட்டி போகும். ஆனால் இந்த மைக்ரோ டாட் fuesing paper வச்சு நம்ம தைக்கும்போது அப்படியே கடையில் வாங்கக்கூடிய ரெடிமேடு ப்ளவுஸ் மாதிரி நல்லா கச்சிதமாக அழகாக இருக்கும். நீங்கள் இந்த fuesing பேப்பரை வச்சு நீங்கள் தைக்க அனுமதி கொடுத்தா நான் தைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தையுங்க. ஏன் அப்படின்னு சொன்னேன்னா, இந்த fuesing paper நம்ம விலை கொடுத்து தான் வாங்கியிருப்போம். அப்போ இந்த fuesing பேப்பரை நம்ம அட்டாச் பண்ணுறதுன்றது வேலை அதிகமாக இருக்குது. அதாவது ரெண்டு ப்ளவுஸ் தைக்கிற இடத்துல ஒரு ப்ளவுஸு தச்சு எடுக்கும்போது நமக்கு அதுக்கு உண்டான கூலியை கண்டிப்பாக கஸ்டமர்கிட்ட கேட்டே ஆகணும். அதுக்காக நீங்கள் முன்னக்கூட்டியே அவங்கக்கிட்ட அனுமதி கேட்குறது சிறப்பு.
மெயின் கிளாத்து ப்ளவுஸ் துணியில் சைடில் கல் டிசைன் வரும். அந்த கல் டிசைனுக்கு பக்கத்தில் ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டு நீங்கள் நேராக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கையில் இருக்கக்கூடிய டிசைன் கல் டிசைனை ஏன் தனியாக கட் பண்ணி எடுக்கிறேன் அப்படின்னா, அந்த டிசைனை லாஸ்ட்டில் நான் ஃபிட் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். இதை அப்படியே நம்ம நாலாக மடித்து அதுக்கப்பிறகு அதை நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா அது கரெக்டாக அந்த கல் டிசைன் வந்து ஒரு கைக்கு கரெக்டாக வரும். ஆனால் இன்னொரு கைக்கு என்ன ஆகும்னா பாதியாக தான் வரும். அப்போ பாதியாக வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் ஃபஸ்ட்டே இந்த கல் டிசைனை தனியாக ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துடலாம்.
இந்த ஃபியூசிங் பேப்பரை வந்து நீங்கள் அப்படியே அந்த மெயின் கிளாத்தில், அதாவது கெட்ட பக்கத்தில் வச்சு அயன் பண்ணுங்கள். அயன் பண்ணும்போது கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, மிதமான சூட்டை வச்சு அயன் பண்ணுங்கள். அதிகமான சூடு வச்சு நீங்கள் அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பேப்பர் வந்து அயன் பாக்ஸில் ஒட்டி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ஜஸ்ட் பட்டியில் வந்து நமக்கு பத்தாமல் போயிருச்சு. இதை வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றத பாருங்கள். நான் ஜஸ்ட்டு பட்டி போட்டு அயன் பண்ணியிருக்கிறது வந்து வலது பக்கம். வலது பக்கம் வந்து என்ன ஆகும் சொன்னோன்னா, நம்ம சாரீ போட்டு மறைச்சிருவோம், ஒட்டு போட்டாலும் தெரியாது. அதே மாதிரி நீங்கள் ஒட்டு போடுறது சைடில் வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா 1.5 இன்ச்சு நம்ம தையலுக்காக விட்டு தான் நம்ம கட் பண்ணியிருப்போம் இல்லையா? அப்போ அந்த 1.5 இன்ச்சுக்கு நம்ம ஒட்டு போடுறதுல அது உள்ளார போயிடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒட்டு போட்டுட்டு நீங்கள் அயன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட்டு நீங்கள் பார்க்கணும் தேவையே இல்லை. ஏன் சொன்னேன்னா, இதில் டாட் டாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாட் டாட்டே உங்களுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட்டாக காட்டி கொடுத்துரும். ஒரு பட்டிக்கு கரெக்டாக வந்துச்சு, இன்னொரு பட்டிக்கு வந்து ஒட்டு கொடுக்குற மாதிரி ஆயிருச்சு. இப்போ இந்த ஒட்டு கொடுக்குறதும் வந்து உங்களுக்கு இதே வீடியோவில் நீங்கள் பார்த்துடலாம். ஏன் ஒட்டு கொடுக்காம எல்லாத்தையுமே சரியாக பர்ஃபெக்டாக பண்ணலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். சில துணிங்க வந்து பத்தாமல் போயிடுச்சுன்னா சிரமந்தான். அதுவும் பெல் கைக்கு வந்து நம்ம நீட்டமாக துணி எடுக்கிறதுனால ஜஸ்ட்டு பட்டிக்கு எல்லாத்துக்கும் பத்தாமல் போகிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அதை பத்தலை அப்படிங்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிறதும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் கொண்டுட்டு வந்திருக்கேன். அதை எப்படி எப்படி பண்ணால் நுணுக்கமாக இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் புரியலை அப்படின்னு சொன்னால் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், பேப்பரும் வச்சு அயன் பண்ணுறாங்க, அதுக்கு மேலே லைனிங்கும் வச்சு தைக்கிறாங்க, அப்போ ரொம்ப அனத்தாதா அரிக்காதா அப்படின்லாம் தோணும். அப்படிலாம் கிடையாது. ஏன்னா லைனிங் வச்சு மேலே வச்சு தைக்கிறதுனால உங்களுக்கு அரிக்கவும் செய்யாது. ரெண்டாவது இதை வந்து நம்ம தச்சு முடிக்கிற வரைக்கும் ஒரு ஃபிட்டிங் இருக்கும். அதே மாதிரி தச்சு முடித்ததுக்கப்புறவு நம்ம வந்து ஒரு வாட்டி வாஷ் பண்ணதுக்கு பிறகு கொஞ்சம் தொய்வு கொடுத்துரும். தொய்வு தான் கொடுக்கும், பிஞ்சு போகாது. அதனால் ப்ளவுஸை பற்றி நீங்கள் பயப்படவே தேவையில்ல, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கைக்கு தனியாக கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா அந்த கல் டிசைன் இது லேஸை. இப்போ இதை இந்த லேஸு கல் டிசைனாக இருக்குது இல்லையா, அந்த டிசைனை அப்படியே கரெக்டாக நேராக ரெண்டாக மடித்து வச்சுட்டு தையலுக்காக அரை இன்ச்சை விட்டுட்டு அப்படியே நம்ம கட் பண்ணிப்போம். இந்த பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை ரெண்டு கைக்குமே அப்படியே நம்ம ஒட்டு கொடுக்க போகிறோம்.
இந்த மாதிரி ஒரு துணி எடுத்துகிட்டு மேலேயே அந்த மாதிரி அரை இன்ச்சு தள்ளியே வச்சு நீங்கள் தைச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே படிமான தையல் போட்டுருங்க, கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறவே நம்ம கை தைக்கிறத பார்த்துடலாம். இந்த வீடியோவில் இந்த ஒட்டு கொடுக்குறது, இந்த கல் டிசைன் வைக்கிறது அப்படின்றத நீங்கள் பார்ப்பீங்க. அடுத்த வீடியோவும் நான் போடுவேன். அதாவது பேக் பார்ட்டு, ஜஸ்ட்டு பட்டி தைக்கிறது, மொத்தத்தில் ப்ளவுஸு எப்படி தைக்கிறது அப்படின்றதையும் அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். கைக்கு முன்னுக்கூட்டியே வந்து லெஃப்ட் அண்ட் ரைட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எது லெஃப்ட்டு எது ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக லெஃப்ட் அண்ட் ரைட்டு எடுத்து வைக்கிறோன்னா, அந்த கை குழிக்காக அரை இன்ச்சு நம்ம உள்ளே குடஞ்சி வெட்டியிருப்போம் இல்லையா, அது மாறிடக்கூடாது. அது மாறாத அளவுக்கு லைனிங்கை கரெக்டாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பின் போட்டு கீழே ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சு விட்டே நீங்கள் தைச்சிருங்க. நேராக லைனிங்கை சென்டராக வச்சுட்டு அதுக்கப்புறவு நீங்கள் கீழே அரை இன்ச்சுக்கு தையல் போட்டுட்டு அதுக்கு படிமான தையல் போடுங்க. இந்த லைனிங் எல்லாமே நல்ல பக்கம்தான் போட்டு ஃபஸ்ட்டு தைக்கணும். அப்படி தைச்சாதான் திருப்பும்போது நல்ல பக்கம் மேலே வந்துடும், கெட்ட பக்கத்தில் லைனிங்கு போயிடும். இப்போ இந்த மாதிரி மேலே ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் நம்ம லேஸ் ஃபிட்டிங் பண்ணிடலாம். இந்த லேஸை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, அரை இன்ச்சு அங்கிட்டு அரை இன்ச்சு போயிடும் மடக்கிறதுக்கு. சென்டரில் ஒரு கட் மார்க் போட்டுக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம சென்டர் கட் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, சென்டர் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த மார்க்கிங்கையும் இந்த மார்க்கிங்கையும் ஒரே மாதிரி வச்சுக்கோங்க. ஒரே மாதிரி வச்சுட்டு இப்போது சென்டரில் அப்படியே ஒரு தையல் போட்டுக்கோங்க. தையல் போடும்போது கவனமாக போடுங்க. இது வந்து இந்த லேஸில் வந்து உங்களுக்கு ஒர்க்கு என்ன ஒர்க்கு வந்திருக்குன்னா சம்கி ஒர்க்கு தான் வந்திருக்கு. அதனால் உங்களுக்கு ஊசி உடையாது. இருந்தாலும் இடையில வந்து பைப்பு பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் கவனமாக பார்த்து தைச்சிக்கோங்க. இந்த கைக்கு அகலத்துக்கு வந்து 5.25 வேணும். 5.25க்கு வெளியில் இருந்ததுன்னா நம்ம இந்த சைடில் தைக்க தேவையில்லை. இது 5.25க்கு உள்ளேயே வருது. அப்போது நம்ம சைடில் இந்த மாதிரி மடித்து தைக்கணும். மேலேயும் இதே மாதிரி கரெக்டாக அரை இன்ச்சுக்கு நம்ம துணி விட்டுருந்தோம் இல்லையா, துணி விட்டு தானே கட் பண்ணோம், அந்த இதையும் அப்படியே மடிச்சுக்கோங்க. மடித்து அப்படியே நேராக மெதுவாக தைச்சிட்டு வாங்க. அந்த இடையில வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் கம்மு வச்சு ஒட்டிடலாம். ஃபேப்ரிக் அதாவது ஸ்டோன்லாம் வச்சு ஒட்டுவோம் இல்லையா, அந்த கம்மை வச்சு அதை ஒட்டிட்டேன்னா அப்படியே ஒட்டி பிடிச்சிக்கும். ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு அயன் பண்ணிட்டீங்கன்னா நல்லா ஸ்டிஃபாக உட்காந்துரும்.
இப்போ இந்த கையில் வந்து ரவுண்டாக அதை ஒட்டி பிடிக்கிற மாதிரி ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சைடில் வந்து ஒட்டு கொடுக்கணும். ஏன்னா மேலே வந்து சென்ட்ரு பாயிண்ட்டு வந்து நவண்டு போயிடும். அந்த மாதிரி நவண்டு போகாத அளவுக்கு ஃபஸ்ட்டே நம்ம வந்து இந்த மாதிரி தைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒட்டு கொடுத்துக்கோங்க. எப்படி நம்ம ஜஸ்ட்டு பட்டியில் வந்து ஒட்டு கொடுத்தோமோ அரை இன்ச்சு பக்கத்தில் தைச்சிட்டு அது மேலேயே தள்ளியே தைங்க. ஏன்னா ப்ளவுஸ் போடும்போது ஃப்யூச்சரில் என்ன ஆகும்னா விட்டுட்டு வராத அளவுக்கு இந்த துணியில் தள்ளியே ஒரு அரை இன்ச்சு அகலத்தில் நீங்கள் தையல் போட்டிங்கன்னா ஃபிட்டிங்காக உட்காந்துரும். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம நார்மலாக அந்த நைஸான துணியில் வந்து வச்சு ஒட்டு கொடுக்கும்போது அங்கிட்டு இங்கிட்டு நவண்டு போகும். இப்போ இந்த fuesing paper இருக்கிறதுனால நமக்கு ஒட்டு கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. பாருங்கள், தச்சு முடிச்சாச்சு. இந்த மாதிரி தான் அடுத்த கையையும் வந்து நம்ம தச்சு முடிக்கணும். இதை எப்படி தைச்சணும், இதே மாதிரி தான் அதையும் தச்சு எடுக்கணும். லாஸ்ட்டில் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், இந்த இடையில கம்மை போட்டு ஒட்டிக்கோங்க. கம் போட்டு ஒட்டிட்டீங்க அப்படின்னா ஒட்டிட்டு அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிங்கன்னா நல்லா ஸ்டிப்பாக ஒட்டிக்கும். ஸ்டோன் ஒர்க் டிசைன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய கைக்கெல்லாம் நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தைச்சிங்கன்னா சென்டராக அந்த கல் டிசைனை அப்படியே கச்சிதமாக அமையும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.